அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பின் ஆன்மீகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பதிவில் நம்ம திருவண்ணாமலை பௌர்ணமி கிரிவலத்தினால ஏற்படக்கூடிய பலன்கள் என்னன்னு பார்க்கலாம். ஞாயிறு, திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி ஆகிய 7 நாட்களுக்கு உண்டான பலன்களை நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு வர்றோம். இன்றைய தினத்துல வியாழக்கிழமை வரக்கூடிய பௌர்ணமி தினத்துல திருவண்ணாமலையில செய்யக்கூடிய கிரிவலத்தினால என்ன பலன் ஏற்படுங்கிறத நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். அதற்கு முன்பாக அன்பின் ஆன்மீகத்திற்கு சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு அளிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். வியாழக்கிழமை அப்படின்னாலே குரு தட்சிணாமூர்த்திக்கு உரிய நாள் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த வியாழக்கிழமை தினத்துல திருவண்ணாமலை பௌர்ணமி கிரிவலம் வரும் பொழுது தட்சிணாமூர்த்தி சுவாமிகளே யாராவது ஒரு குரு வடிவத்துல தோன்றி நமக்கு காட்சி அளிப்பார் அப்படிங்கிற செய்தியும் ஐதீகமா சொல்றாங்க. இப்படி ஏற்படக்கூடிய குரு தரிசனம் மயான பூமிகளை கண்டால் ஏற்படக்கூடிய ஒரு விதமான பயத்தை போக்கும்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இறந்தவர்களுக்கான இறுதி மரியாதையை சரியாக செலுத்த தவறியவர்களுக்கு வியாழக்கிழமை பௌர்ணமி கிரிவலம் ஒரு பிராயச்சித்த கிரிவலமா இருக்கும்னு பெரியவங்க சொல்றாங்க. வியாழக்கிழமை வரக்கூடிய கிரிவலத்தினால சகல விதமான திருமண தடைகளும் தோஷங்களும் முழுமையா நீங்கும். அது மட்டுமல்லாம அடுத்த பிறவியில, அதாவது வியாழக்கிழமை பௌர்ணமி தினத்துல கிரிவலம் வரக்கூடியவங்க அடுத்த பிறவியில தேவர்களுக்கும் முனிவர்களுக்கும் குருவாக விளங்கக்கூடிய சிறப்பையும் பெறுவாங்க அப்படிங்கிற தகவலையும் நம்பிக்கையின் அடிப்படையில சொல்லியிருக்காங்க. நாம செய்யக்கூடிய ஒவ்வொரு மாத பௌர்ணமி கிரிவலமுமே நம்பிக்கையின் அடிப்படையில முழு மனதோட செஞ்சா அருணாச்சலேஸ்வரர் அதற்குண்டான பலன்களை நமக்கு தொடர்ந்து கொடுத்துட்டே இருப்பாரு. ஒவ்வொரு வார நாட்களுக்கு உண்டான பௌர்ணமி கிரிவலம் பற்றின தகவலை நம்ம பதிவு செய்திருக்கோம். அந்த வீடியோக்களுக்கு உண்டான லிங்க் இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது. அதையும் பார்த்து நீங்கள் பயன்பெறலாம். இந்த பதிவை இதுவரைக்கும் கேட்டீங்க. உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.